வருகிற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வென்று ஆட்சி அமைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். அவ்வளோ பேரும் ஏத்துப்பான், அவ்வளோ பேரும் எடப்பாடி பழனிசாமி தாங்க அவர் இந்திரன் சந்திரன் சொல்லிட்டு பாராட்டிடுவான். வரலன்னு வச்சுக்கோங்க, துரத்தி துரத்தி அடிப்பான். அப்ப அந்த தலைவருக்கு நோக்கம் என்னதாக என்னவாக இருக்கணும்? இன்னும் நாலைந்து மாதங்களுக்குள்ள வருகிற தேர்தலில் வென்று ஆட்சி அமைப்பது எப்படி? அப்ப அது வரைக்கும் எதெல்லாம் டிஸ்டர்பிங் ஃபேக்டர்ஸ் இருக்கும், அதாவது கவன சிதறல்கள், மக்கள் மத்தியில ஒரு தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்துறது, தொண்டர்கள் மத்தியில ஒரு சலசலப்பு ஏற்படுத்துறது, அதையெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே. இப்ப இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு பதில் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி அந்த அவனாசி அத்திக்கடவு இதுல இருந்து கடந்த ஒரு ஒன்பது மாதமாக அவர் கட்சிக்கு விரோதமா செயல்படுறாரு, அவர் கட்சிக்கு எதிராக செயல்படுறாரு. இப்ப தெரியுது இல்லை உங்களுக்கு, ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி அவரை கூப்பிட்டு பேசி ஆனா என்ன உங்க பிரச்சனை, இப்படித்தான் இருக்கணும் என்று அவ ஒரு கட்டுக்குள்ள வந்து கொண்டு வந்திருக்கணும். அடுத்து இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப யாருமே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலர் இருந்து நீக்குங்க, இவர் வேணாங்க, நான் அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு யாராவது இப்ப சொல்லியிருக்காங்களா என்ன? யாரும் சொல்லல. அப்புறம் என்ன அவருக்கு பிரச்சனை? அவருக்கு அவரோட பதவி சேஃப் தானே. அப்ப எல்லாரையும் அனுசரிச்சு இந்த கட்சியை வந்து பலப்படுத்தி ஸ்டாலினை வீழ்த்துறதுக்குள்ள அவர் வந்து முயற்சி பண்ணணும்.